கீர்த்தி ரொம்ப அழகான புத்திசாலியான கிராமத்து பொண்ணு. கீர்த்திக்கு அவளோட கிராமம்னா ரொம்ப பிடிக்கும். அப்பா அம்மாவுக்கு துணையா எப்பவுமே கிராமத்துல இருக்கலாம் அப்படிங்கிறது தான் கீர்த்தியோட ஆசை. ஆனா கீர்த்தியோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு அவளோட அப்பா அம்மா கீர்த்திய ஒரு பட்டணத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு சிட்டிலேயே பெரிய பணக்காரான காந்தம்மா வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வச்சாங்க. சிட்டிக்கு மருமகளா போறது கீர்த்திக்கு பிடிக்கலனாலும் அவளோட அப்பா அம்மா சந்தோஷத்துக்காக சிட்டிக்கு மருமகளா போனா. ஆனா அவளோட பழக்க வழக்கங்க எல்லாமே கிராமத்துக்கு ஏத்ததா இருந்ததுனால சிட்டில அவளுக்கு அவ நினைச்ச மாதிரி வாழ முடியல. கீர்த்தி வாமா, பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வரலாம். அத்தை, பியூட்டி பார்லருக்கு எதுக்கு அத்தை? அம்மா, நான் பொழைச்சுக்கிட்டேன். பியூட்டி பார்லர் அப்படின்னா என்னன்னு கேட்காம போயிட்டியே என்கிட்ட நீ. அத்தை, நீங்க எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா? பியூட்டி பார்லர்னா என்ன, அங்க எதுக்கு போவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அத்தை. அப்புறம் பியூட்டி பார்லரை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் எதுக்குடி என்கிட்ட அப்படி கேட்ட? என் மூஞ்ச பாத்தியா, கொஞ்ச நாளாவே எவ்வளவு பிளாக் ஆகி போயிருக்கு. பியூட்டி பார்லருக்கு போய் ஃபேஷியல், மேனிக்யூர், பெடிகேர் எல்லாம் பண்ணிக்கிட்டா என்னோட முகம் மறுபடியும் பளபளன்னு ஜொலிக்கும். அத்தை, இப்ப அதெல்லாம் செஞ்சு அவ்வளோ செலவு பண்றது எதுக்காக அத்தை? வீட்லயே மஞ்சள், சந்தனம், கடலை மாவெல்லாம் போட்டு மூஞ்சிக்கு ஒரு ஃபேஷியல் பண்ணா நம்ம முகம் பளபளன்னு ஜொலிக்க போகுது. எங்க கிராமத்துல எல்லாரும் இததான் மூஞ்சிக்கு போட்டுக்கிட்டு மூஞ்ச நல்லா வச்சிருக்காங்க. வேணும்னா இதெல்லாம் நானே கலக்கி உங்க மூஞ்சிக்கு போட்டு விடுறேன் அத்தை. இப்படி கடகடன்னு மாவை கலக்கிறதுக்காக சமையல் அறைக்கு போனா. ஐயோ, இந்த பொண்ணு என்ன பைத்தியக்காரத்தனமா என் மூஞ்சில ஏதோ செய்ய போறா. இவ வராங்கட்டியும் இவ கையில இருந்து எப்படியாவது நான் தப்பிச்சே ஆகணும். மாமியார் அவகிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவளும் சமையல் அறைக்குள்ள போய் மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அத்தைய தேடிக்கிட்டு இருந்தா. அத்தை அவங்க மூஞ்ச நான் ஏதாவது செஞ்சிருவேன்னு பயத்திலேயே இங்கிருந்து ஓடி போயிட்டாங்க போல. ஐயோ, இப்ப இந்த கலக்குன மாவை நான் என்னதான் பண்றது? ஐயோ சரி, எல்லாரும் வராங்கட்டியும் அவங்களுக்காக சுட சுட பஜ்ஜிய போட்டு வைக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போயிட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கீர்த்தியோட அம்மா வந்தாங்க. அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ வாங்க அண்ணி, நல்லா தான் இருக்கேன். இருங்க கீர்த்திய கூப்பிடுறேன். கீர்த்தி, யாரு வந்திருக்காங்கன்னு பாரு அப்படின்னு கூப்பிட்ட உடனே கீர்த்தியும் சமையல் அறைக்குள்ள இருந்து ஹாலுக்கு வந்தா. அம்மா, எவ்வளவு நாளாச்சுமா உங்களை பார்த்து, எப்படி இருக்கீங்கம்மா? அப்பா எப்படி இருக்காரு? ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. சரிங்கம்மா, ஊர்ல இருந்து வரும்போது எனக்கு என்ன கொண்டு வந்தீங்க? உனக்காக மீனை கொண்டு வந்திருக்கேம்மா. உனக்கு மீனுனா ரொம்ப பிடிக்கும்ல. போன தடவை உங்க அப்பா வந்தப்போ கேட்டியாமே, அதுக்காக தான் உனக்கு காஞ்ச மீனை கொண்டு வந்திருக்கேன். உனக்கு எப்ப வேணுமோ அப்போ நீ குழம்பு வச்சு சாப்பிடுவேல்ல.
அப்பா அம்மா, நல்ல வேலை செஞ்சீங்கம்மா. எவ்வளோ நாளாச்சு மீன் குழம்பு சாப்பிட்டு. சரி போனா போட்டோம், இந்த கருவாடாச்சு கொண்டு வந்தீங்களே. என்னது கருவாடா? அதுக்குதானா ரொம்ப நேரமா நீங்க வந்ததுல இருந்து ஏதோ ஒரு மாதிரியான வாடை வருது. இங்க பாருமா கீர்த்தி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அண்ணி உங்களுக்கும் தான், இதெல்லாம் கொண்டு வராதீங்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு என்ன ஆகுறது? இதெல்லாம் தூக்கி வெளியே கடாசுங்க. அண்ணி, கீர்த்திக்கு மீன் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். மீன் இங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லையாமே, அதுக்குதான் அவளுக்கு புடிச்சப்ப செஞ்சு சாப்பிட்டோன்னு இந்த கருவாடை கொண்டு வந்தேன். ஐயையோ, இந்த வாசனைக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே நிக்க முடியலையே. முதல்ல இதெல்லாம் தூக்கி வெளியே விசிறடிங்க. உங்க பொண்ணுக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இப்பவே உங்க பொண்ணுக்காக ஆன்லைன்ல மீன் கறிய ஆர்டர் பண்றேன். இதெல்லாம் முதல்ல தூக்கி கடாசுங்க. அப்படி சொல்லி மூக்க மூடிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. பாத்தீங்களாமா, வேண்டாம் வேண்டான்னு எவ்வளவு சொன்னாலும் இந்த மாதிரி பட்டணத்துல என்ன கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி விட்டுட்டீங்க. எனக்கு பிடிச்சது எதுவுமே என்னால சாப்பிட முடியல. இங்க ஃப்ரெஷ்ஷான மீன் கூட கிடைக்காது. ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா அது நல்லாவே இருக்கிறது இல்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம கையில நம்மளே சமைச்சு சாப்பிடுற மீன் குழம்பு மாதிரி வருமா? மீன் சாப்பிடுற குடுப்பனை எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஐயோ என்னம்மா, இதுக்கு போய் நீ இவ்ளோ கவலைப்படுற? அடிக்கடிக்கு நம்ம வீட்டுக்கு வருவல, அப்ப உனக்கு மீன் குழம்பு சமைச்சு போடுறேன். இந்த கருவாடை இங்கே வச்சிருந்தா உங்க அத்தை மறுபடியும் கத்துவாங்க. நான் போகும்போது இதை என் கூடயே எடுத்துட்டு போயிடுறேன். அப்படி சரோஜா தன்னோட பொண்ணுக்கு புத்திய சொல்லிட்டு பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. காந்தம் சொன்ன மாதிரி அவளுக்கு மீன் கறிய ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அது ருசி இல்லாததுனால அவ சாப்பிடாம குப்பையில போட்டுட்டா. இருந்தாலும் கீர்த்திக்கு அவங்க அம்மா செய்யற மீன் குழம்பு ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருந்தது. எவ்வளோ நாளாச்சு எங்க அம்மா வைக்கிற மீன் குழம்புல சாப்பிட்டு. எனக்கு மீன் குழம்பு சாப்பிடணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருக்கு. இவங்க கிட்ட கேட்டா மீனையும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொண்டு வந்தாலும் எனக்கு பிடிக்காத மீனை தான் கொண்டு வராங்க. இப்படி ஸ்விம்மிங் பூல பாத்துக்கிட்டே அந்த பக்கமா நடந்து போனா. அந்த ஸ்விம்மிங் பூல பார்த்த உடனே அவளுக்கு ஒரு பயங்கரமான யோசனை வந்தது. ஆமா, இங்க நல்ல மீனுங்க எங்கேயுமே கிடைக்காது. இந்த தண்ணிய பார்த்த உடனே தான் எனக்கு ஒரு யோசனை வருது. எங்க ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி தண்ணியில தானே மீனை வளர்க்குவாங்க. அங்கிருந்து நான் ஏன் மீனை கொண்டு வந்து இந்த ஸ்விம்மிங் பூல்ல வளர்க்க கூடாது? அட, இத்தனை நாளா என்னோட மரமண்டைக்கு இந்த மாதிரி யோசனை ஏன் தோணல? சரி, இப்பவாச்சி தோணிச்சே. இதே மாதிரி நான் இந்த தண்ணியில மீனை கொண்டு வந்து விட்டுட்டு எனக்கு எப்ப வேணுமோ அப்போ டெய்லி சமைச்சு சாப்பிடலாம். என்னோட யோசனை சூப்பரா இருக்கு, அப்படியே செய்யறேன். உடனே கீர்த்தி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்க ஊர்ல ஆத்துல இருக்கிற விதவிதமான மீனை இந்த பக்கம் வளர்க்கறதுக்கு நல்ல மீனா பார்த்து கொடுத்து விடுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட கொண்டு வர சொன்னா.
கீர்த்தி சொன்ன மாதிரி சரோஜா பொண்ணுக்காக உயிரோட இருக்கிற மீனை அந்த ஊருக்கு கொடுத்து விட்டாங்க. உடனே கீர்த்தி இப்படி கீர்த்தி அவங்க அம்மா கொடுத்து அனுப்புன மீனுங்களெல்லாம் கொண்டு வந்து அந்த ஸ்விம்மிங் பூல்ல விட்டுட்டா. ஸ்விம்மிங் பூல் மொத்தம் அந்த மீனுங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருந்தது. அத பார்த்து அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது எதுவுமே தெரியாத காந்தம் ஒரு கப்புல காஃபி எடுத்துக்கிட்டு ஸ்விம்மிங் பூல் பக்கம் குடிச்சுக்கிட்டே நடந்து வந்தாங்க. ஸ்விம்மிங் பூல் மொத்தம் மீன் இருந்தது. அதுல ஒரு மீன் எகிரி வந்து காஃபி கப்ல விழுந்தது. திடீர்னு காஃபி கப்ல ஏதோ வந்து விழுந்த உடனே பயந்து போன காந்தம் கத்தி காஃபிய கீழே கொட்டிட்டாங்க. ஐயோ, இது என்ன? இருந்தாப்புல இருந்து என் காஃபி கப்ல மீன் வந்து விழுந்துச்சு. நைட்டோட நைட்டா இடி மின்னலோட மீன் மழை ஏதாவது வந்து நிறைஞ்சு போச்சா? எங்க எங்க உள்ள என்ன பண்றீங்க? சீக்கிரமா வாங்க. இங்க பாத்தீங்களா, ஸ்விம்மிங் பூல் மொத்தம் மீன் இருக்கு. முதல்ல இந்த மீன் எல்லாம் தூக்கி ஸ்விம்மிங் பூல்ல இருந்து விசிறடிங்க அப்படின்னு கத்தி கூச்சல் போட்டா. ஐயோ அத்தை, எதுக்காக நீங்க இப்படி கத்துறீங்க? அது சாதாரணமான மீனு தான். நைட்டு மீன் மழை ஒன்னும் வரல. நான் தான் எங்க ஊர்ல இருந்து எங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த மீனெல்லாம் கொண்டு வந்து தண்ணில விட்டுருக்கேன். ஸ்விம்மிங் பூல்ல நான் தான் இந்த மீனை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மீன் வளர்க்குற ஆறு அப்படின்னு. அதே மாதிரி நானும் இந்த ஸ்விம்மிங் பூல்ல மீனை வளர்க்க போறேன். என்னது, இவ்வளோ பெரிய அழகா வீடு கட்டிட்டு இவ்வளோ அழகான ஸ்விம்மிங் பூல்ல நான் கட்டி வச்சது உனக்கு மீனை வளர்க்கறதுக்கா? அதுலயும் இந்த ஸ்விம்மிங் பூல எவ்வளவு டிசைனை கட்டிருக்கேன்னு பாத்தியா? நான் குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல கட்டி வச்சா நீ என்னவோ மீன் வளர்த்துக்கிட்டு இருக்க. அந்த நேரம் பார்த்து ராஜேஷ் ரகுராம் வந்து ஸ்விம்மிங் பூல்ல மீன் எகிரிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. பாத்தீங்களாங்க உங்க மருமக செய்யற வேலைய? நம்ம ஸ்விம்மிங் பூல்ல அவ மீனை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ காந்தம், எதுக்காக நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க? நீ கத்துற கத்துல உனக்கு பிபி அதிகமாயிட போகுது. மீனு தானே, மீனை ஸ்விம்மிங் பூல்ல இருந்து எடுத்துட்டா போச்சு. இங்க பாருமா கீர்த்தி, இன்னும் ஒரு வாரத்துல இந்த ஸ்விம்மிங் பூல்ல மீனே இருக்க கூடாது. அத நீ எப்படி எடுக்குவியோ என்னவோ எனக்கு தெரியாது. என்னங்க ஒரு வாரம்னு சொல்றீங்க? சீக்கிரமா எடுக்க சொல்லுங்க. காந்தம், நீ எதுக்காக இப்படி பிபிய ரேஸ் பண்ணிக்கிற? ஒரு வாரம் தானே, ஒரு வாரத்திலேயே நம்ம மருமக இந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து மீனெல்லாம் காலி பண்ணிடுவா. இப்படி எல்லாருக்கும் புத்தி சொல்லி ரகுராம் பொண்டாட்டிய கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த பக்கம் ராஜேஷ் கூட எதுவுமே பேசாம அந்த பக்கம் கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு நைட்டு கீர்த்தி கொஞ்சம் மீனை புடிச்சு எல்லாருக்கும் மீன் குழம்ப வச்சு கொடுத்தான். அப்பா காந்தம், மருமக இன்னைக்கு சமையல ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்கா. ஆமாப்பா, நான் எப்பவுமே இவ்ளோ நல்ல மீன் குழம்ப சாப்பிட்டதே இல்ல, ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி இவங்கெல்லாம் பேசுறத பார்த்து காந்தமும் குழம்ப ஊத்தி சாப்பிட்டு பார்த்தாங்க. அந்த ருசி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் மருமகளை புகழ்ந்தா அவ எங்க தலைமையில ஏறி உக்காந்துக்குவா அப்படின்னு எதுவுமே சொல்லல. கீர்த்தி, நான் எவ்வளோ தடவை ஃபிஷ் கறிய சாப்பிட்டிருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு ருசியில ஃபிஷ் கறிய சாப்பிட்டதே இல்ல. உன் கையில ஏதோ மேஜிக் இருக்குது.
எல்லாரும் கீர்த்திய புகழும்போது அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அன்னையில இருந்த கீர்த்தி அந்த மீனெல்லாம் காலி பண்ணணும்னு விதவிதமா மீன் குழம்பு வச்சு கொடுத்தா. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி டெய்லி அவங்களுக்கு மீன் குழம்பு சாப்பிடுற பழக்கம் ஆயிடுச்சு. இப்படி ஒரு வாரம் ஆச்சு. இப்படி அன்னைக்கு கீர்த்தி மீன் குழம்பு வைக்காம காய்கறி குழம்பு வச்சா. என்னம்மா கீர்த்தி, இன்னைக்கு நீ மீன் குழம்ப வைக்கலையா? ஆமா கீர்த்தி, இன்னைக்கு மீன் குழம்பு இல்லாம எங்களுக்கு யாருக்குமே சாப்பிடணும்னு தோணல. நீங்க தானே சொன்னீங்க ஒரு வாரத்திலேயே ஸ்விம்மிங் பூல்ல இருக்கிற மீனெல்லாம் காலி பண்ணணும்னு. அதுக்கு தான் இந்த வாரம் இடி உங்களுக்கு விதவிதமா மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன். இன்னைக்கு எல்லா மீனும் காலி ஆயிடுச்சு. அம்மா, அந்த வேலையை மட்டும் செய்யாதம்மா. இப்போ மீன் குழம்பு ஃபேவரட் நீ மட்டும் இல்ல, நாங்க எல்லாமே மீன் குழம்புக்கு அடிமையாயிட்டோம். என்ன என்ன மாமா பண்ண சொல்றீங்க? அத்தை கிட்ட எனக்கு ஒரு வாரம் தான் பர்மிஷன் கிடைச்சது. அத்தைய ஊன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. இனிமே உங்களுக்கு டெய்லி மீன் குழம்பு தான். என்ன காந்தம், மருமக சொல்றது கேக்குதா இல்லையா? உனக்கு பிடிக்காது அப்படின்னு இன்னும் மிச்சம் இருக்கிற மீனுங்களெல்லாம் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ நாளா எங்க கூட சேர்ந்து நீயும் ருசியா சாப்பிட்டதானே? தயவு செஞ்சு நல்ல முடிவை எடு. நீ எடுக்கிற முடிவுல தான் நாங்க என்ன சாப்பிடுறதுன்னு யோசிக்கணும். ஆமாமா, மீன் குழம்பு அப்படின்னா எங்க எல்லாருக்கும் ஃபேவரட் ஆயி போச்சு. தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லாதீங்கம்மா. அம்மா, நம்மளுக்கு மட்டும் இல்லாம நான் இந்த சிட்டில கிடைக்காத மீனுங்களை நம்ம வீட்லயே வளர்க்கலான்னு இருக்கேன். இதனால பெரிய பிசினஸ் கூட ஆரம்பிக்க போறேன். இந்த ஐடியா கூட எனக்கு கீர்த்தி தான் கொடுத்தா. தயவு செஞ்சு ஆகாதுன்னு சொல்லாதீங்கம்மா. ஆ சரி சரி, உங்க எல்லாருக்கும் இது பிடிக்குது அப்படின்னு சொன்னா நான் மட்டும் வேண்டான்னு சொல்ல போறேனா அப்படின்னு சொன்னா காந்தம். அந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. கீர்த்தி அவ மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டா. ராஜேஷ் கூட ஃபிஷ் வியாபாரம் செஞ்சு நல்லா ப்ராஃபிட்ட சம்பாதிச்சான். தான் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆபீஸ் அவளோட வீட்ல இருந்து ரொம்ப தூரமா இருக்கிறதுனால டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேலை செய்ய டைமே கிடைக்கிறது இல்ல, டைம் மொத்தம் டிராவலிங்ல போயிடுதுன்னு மேனேஜர் கிட்ட பேசி ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு வாங்கிக்கிட்டான். வனிதாவோட அத்தையான காந்தம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். காந்தம்மா வீட்ல இருந்துகிட்டு யாருக்கு என்ன வேணுமோ அத சரியான நேரத்துக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருக்கிறவங்கள கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவாங்க. எல்லாருக்கும் நல்லதையே செய்வாங்க. ஒரு நாள் காலிங் பெல் அடிச்சது. அம்மா வனிதா, யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு போய் பாருமா. அத்தை, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அத்தை, நீங்களே போய் பாத்துறீங்களா? காந்தம்மா மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்காம சரி யாருதான் பாக்கலாம் அப்படின்னு வந்து கதவை திறந்தாங்க. வந்து பார்த்தா டெலிவரி பாய். இந்தாங்கம்மா பீஸாவை ஆர்டர் பண்ணீங்கல்ல. நில்லுப்பா, நான் எந்த பீஸாவையும் ஆர்டர் பண்ணல. நீ அட்ரஸ் மாதிரி யாருக்கோ கொடுக்க வேண்டியதை இங்க கொண்டு வந்துட்ட.
மேடம், இல்ல மேடம், என்னோட மேப்ல இந்த அட்ரஸ் தான் போட்டிருக்கு. வனிதான்றவங்க தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க. என்னது வனிதாவா? வனிதா அப்படின்னா என்னோட மருமக. சரிப்பா குடு, நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு அத வாங்கிக்கிட்டு வனிதாவோட ரூமுக்கு அவங்கள எடுத்துட்டு போனாங்க. வனிதாவோட ரூமுக்கு காந்தம்மா போய் பார்க்கும்போது பொருளுங்கெல்லாம் போட்ட இடத்துலயே இருந்தது. அவ ஒரு பர்கரை கையில வச்சுக்கின்னு சாப்பிட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. வனிதா, பீஸாவை ஆர்டர் பண்ணிருந்தியா? இப்பதாம்மா டெலிவரி பாய் வந்து கொடுத்துட்டு போனாரு. ஏமா, உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லக்கூடாதா? உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்க மாட்டோமா? எதுக்குமா வெளியே ஆர்டர் பண்றேன்? ஐயோ அத்தை, உங்ககிட்ட ஏதாவது கேட்டா சுண்டலு வடை பாயசம்னு ஏதாவது பழைய காலத்துது தான் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனா எனக்கு இந்த பீஸா பர்கர் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனாலதான் நானே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரி அத்தை, அந்த பீஸாவை இங்க வச்சுட்டு போங்க, இந்த பர்கர் கூட சேர்ந்து அதையும் சாப்பிட்டுக்கிறேன். இப்படி அத்தை கையில இருக்கிற பீஸா பாக்ஸ வாங்கிக்கிட்டா. வனிதாவோட ரூம பார்த்தா காந்தம், வனிதா என்னம்மா ரூம் எல்லாம் இவ்ளோ கலீஜா இருக்கு, உனக்கு நேரம் கிடைக்கும் போது இது எல்லாமே சுத்தபத்தமா வச்சுக்க கூடாதாமா? என்னத்த, எனக்கு நேரம் கிடைக்கும் போதா? எனக்கு நேரம் கிடைக்கும் போது தூங்குறதுக்கே எனக்கு டைம் பத்தல. சரி, ரூம் இப்படி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? இப்படி இருந்தா ஒன்னும் பரவாயில்ல விடுங்க. அது இல்லம்மா, சாப்பிட்ட பொருளெல்லாம் சாப்பிட்ட இடத்துலயே டப்பாவெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டா ரூமுக்குள்ள இருக்கிற குப்பையும் குறையும், அதே மாதிரி உனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நம்ம இருக்கிற இடம் சுத்தபத்தமா இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதுக்குதாம்மா சொன்னேன், ரூமை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும். அத்தை, தப்பா நினைக்காதீங்க, எனக்கு பாடம் எடுக்காதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, எனக்கு ஏற்கனவே நிறைய வேலை இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீங்க இப்ப கிளம்புறீங்களா? இப்படி மாமியார ரூமுக்குள்ள இருந்து வெளியே போற மாதிரியே சொன்னான். அவங்களும் அவ பேசினதுக்கு கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம உடனடியா ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. வனிதா அவ ரூம மட்டும் இல்லாம இடி மொத்தம் வீட்டையே அவளுக்கு தேவையான பொருளுங்களை எங்கெங்க எடுக்கிறாளோ அங்கங்கேயே போட்டுக்கிட்டு இருந்தா. இதனால வீடும் சுத்தபத்தமா இருக்கல. இருந்தாலும் வனிதாவோட மாமியாரான காந்தம்மா மருமக என்ன பண்ணாலும் ஒண்ணுமே கேட்காம சுத்தபத்தமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வனிதா வீட்டை விட்டு வெளியே எங்கேயோ வெளியே போயிருந்தா. அவ வீட்டுக்கு வராங்கட்டியும் அவளோட மாமியாரான காந்தம்மா அவளோட ரூமையும் சேர்த்து வீட்டோட சேர்த்து எல்லாத்தையும் சுத்தபத்தமா பண்ணி வச்சிருந்தாங்க. அன்னைக்கு அவ வர ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அப்பா அத்தை, வெளிய போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வராங்கட்டியும் உயிர் போய் உயிர் வந்துருச்சு. சரிங்க அத்தை, எனக்கு சூடா ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு கொண்டு வரீங்களா? இப்படி காந்தம்மா போய் காஃபிய கொண்டு வராங்கட்டியும் அவ எடுத்துட்டு வந்த பொருளுங்களெல்லாம் பிரிச்சுக்கிட்டு பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அந்த வேஸ்ட் பாக்ஸ அங்கங்கேயே போட்டுட்டு அவ பாட்டுல எந்திரிச்சு ரூமுக்கு கிளம்பி போயிட்டா. அத பார்த்த காந்தம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்தாலும் மருமகளை எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு காஃபிய கொண்டு போய் மருமக கையில கொடுத்துட்டு அவ போட்ட வேஸ்ட் டப்பாங்களை எல்லாத்தையும் அவங்களே எடுத்து போட்டாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வனிதா சத்தம் போட்டு இப்படி சொன்னா, ராஜேஷ், என்னோட லேப்டாப் சார்ஜரை இங்கதான் வச்சேன், நீங்க எங்கேயாவது எடுத்து வச்சீங்களா? இல்ல வனிதா, நான் எடுக்கல. ஒருவேளை அம்மா தான் ரூமை கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒருவேளை அம்மா எடுத்து வச்சிருக்காங்களான்னு கேளு. ஆமா, அத்தையே இந்த ரூமை யார் கிளீன் பண்ண சொன்னது? நான் ஃப்ரீயா இருக்கும்போது தான் கிளீன் பண்ணிக்கிறேன்னு அத்தைக்கு சொன்னல. கிளீன் பண்ண வேண்டியது இருந்த பொருளை எங்கெங்கயோ வச்சு சாக வேண்டியது. என்ன சொன்ன? நீ ஃப்ரீயா இருக்கும்போது எல்லாத்தையும் சுத்தபத்தமா செஞ்சு வச்சுக்கிறியா? பயங்கரமா ஜோக் அடிக்கிற. ஆமா, நீ எப்ப சுத்தபத்தமா இருந்திருக்க சொல்லு பாக்கலாம். வெளியே இருக்க வேண்டிய குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. அததான் எங்க அம்மா ரொம்ப கலீஜா இருக்குதுன்னு சுத்தபத்தமா எடுத்து வச்சுட்டு கிளீன் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஃப்ரீயா இருக்கும்போது ரூமை சுத்தமா வச்சுக்கிறேன்னு சொல்றியே, என்னைக்கு நீ இந்த ரூமை சுத்தமா வச்சிருக்க? எங்க அம்மா இருந்ததுனால ரூமை சுத்தபத்தமா வச்சுக்கிட்டு என்னோட பொருளுங்க எங்கெங்க வைக்கணும்னு வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் என்னோட பொருளுங்க நான் தேடுறதுக்கு முன்னாடியே என் கண்ணு முன்னாடியே இருக்குது. உன்னோட சார்ஜரை கூட அம்மா எங்கேயாவது பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க. பக்கத்துல அலுமார ஓபன் பண்ண உடனே அங்க சார்ஜர் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருந்தாங்க. பாத்தியா, எங்க அம்மா எவ்வளவு பத்திரமா உன்னோட சார்ஜரை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு. உனக்கு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானம் இருக்கணும். ஒரு மருமகளா நீதான் எங்க அம்மாவுக்கு உதவி செய்யணும். ஆனா நீ உதவியே செய்ய மாட்டேங்கிற, எப்பவுமே வேலை வேலைன்னு இருக்கிற. கொஞ்ச நேரம் வேலையை ஒதுக்கிட்டு எங்க அம்மாவுக்கு உதவி செய்யலாம்ல. எங்க அம்மா தான் உனக்கு உதவி செய்யறாங்க. ஓ, அப்படின்னா உங்க அம்மா நான் ஷாப்பிங்க்கு போனதுக்கு அப்புறம் உங்க அம்மாவுக்கு நான் வேலையில உதவி செய்யல, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கறேன்னு உங்ககிட்ட சாடி சொன்னாங்களா? எங்க அம்மா ஒரு நாளும் அந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட சொன்னவங்களே இல்ல. இங்க பாரு, எங்க அம்மாவை நீ புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதானா? எங்க அம்மாவுக்கு நீ உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, வாய்க்கு வந்த மாதிரி எங்க அம்மாவை எதுவுமே சொல்லாத அப்படின்னு கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். வனிதா இது எல்லாத்துக்குமே காரணம் மாமியார் தான் அப்படின்னு கோவமா மாமியார்கிட்ட வந்து அவளோட கோவத்தை மாமியார் மேல காட்டுனா. என்னத்த இப்ப சமாதானமா? இப்போ பால் குடிச்ச மாதிரி ஆச்சா? எல்லாரும் முன்னாடியும் நீங்க தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாதிரியும் நான் எந்த வேலையும் செய்யாத சோம்பேறி மாதிரி தானே ஆயிடுச்சு. நான் ஒத்தையில எவ்வளவு வேலை தான் செய்ய முடியும்? அந்த பக்கம் ஆபீஸ் வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் உங்களுக்கும் உதவி செய்ய முடியுமா? இவ்வளவு வயசா இருக்கு, மருமக மேல பையன்கிட்ட சாடி சொல்றதுக்கு புத்தி இருக்கணும் அப்படின்னு கோவமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அந்தம்மா மருமகளோட பேச்ச கேட்டு கவலையோட திரும்பி பார்க்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டான அனுசுயம்மா அங்க இருந்தாங்க. அங்க நடந்தது எல்லாமே அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அனுசுயம்மா காந்தம்மாவை சமாதானப்படுத்தி, இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு நீதான் காரணம். நீ தானே உன் மருமகளை எந்த வேலையும் செய்ய விடாம எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஒண்டியா செஞ்சியே, அது உனக்கு தேவையா? அவ செய்யற தப்பு என்ன ஏதுன்னு அன்னைக்கே நீ கண்டிச்சு சொல்லியிருந்தேனா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல.
அது எப்படி அனுசூயா நான் சொல்ல முடியும்? என் பையன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்துட்டான். அவன் பொண்டாட்டிய பார்த்து அவ அந்த வேலை செய்யல இது செய்யலன்னு நான் ஏதாவது சொன்னா மாமியாருக்கு மருமகளை பிடிக்கல, அதனாலதான் இப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஊருக்குள்ள ஜனங்களும் பேசுவாங்க, என் மருமகளும் பேசிக்குவா. நான் அவளை செல்லமா பார்த்தேன், அத பத்தி கூட அவ யோசிக்காம என்னையே திட்டிட்டு போறா. சரி, நீ கவலைப்படாத, உன் மருமகளோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அவ எல்லா வேலையும் செய்யற மாதிரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. இந்த ஐடியாவை அம்பலப்படுத்துனா அதுக்கப்புறம் உன்னோட மருமக துண்ட காணோம் துணிய காணோம்னு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவா. அவளோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வீட்டுக்கு யாருக்கு என்னென்ன வேணும்னு அவளே அடிக்கு மேல அடி விழுந்தா செய்ய ஆரம்பிச்சிருவா. அப்படியா, இத்தனைக்கும் என்ன அந்த ஐடியா அப்படின்னு கேட்ட உடனே அனுசூயம்மா காந்தம்மா காதுல ஏதோ சொன்னாங்க. காந்தம்மாவும் சிரிச்சுக்கிட்டு சரின்னு சொன்னாங்க. காந்தம்மா உடம்புக்கு முடியாம இருக்கிற மாதிரி நாடகம் பண்ணிக்கிட்டு உக்காந்துருந்தாங்க. உடனே வந்து பார்த்த பையனான ரமேஷ் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டான். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாமியாரை பார்த்து கதவு சாத்திக்கிட்டு உள்ள வந்துட்டா. உடனே அவளுக்கு ஒரு போன் வந்தது. குட் மார்னிங் சுப்ரஜா, ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டியா? குட் மார்னிங் எனக்கு குட் மார்னிங், ஆனா உனக்கு பேட் மார்னிங். ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு உன்னோட பர்த்டேன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சதுன்னே தெரியல. அவங்க எல்லாருமே உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக உன்னோட வீட்டுக்கு வர போறாங்க. நீ சோம்பேறின்னு எனக்கு தெரியும், அதனாலதான் இந்த விஷயத்த முதல்லயே சொன்னா நீ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவேன்னு தான் நான் இந்த நேரம் பார்த்து ஃபோன் பண்ணேன். ஓ my God, இன்னைக்கு என்னோட பர்த்டேயே இல்ல. ஆமா, என்னோட பர்த்டேன்னு அவங்களுக்கு யார் சொன்னது? அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடு. நீ என்ன சொன்னாலும் அவங்கள நிறுத்த முடியாது, ஏன்னா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோ, மூணு மணி நேரத்துல நாங்க எல்லாருமே உன் வீட்டுல இருப்போம். உடனே காலை கட் பண்ணிட்டு வனிதா வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தா. பார்த்தா எல்லா பொருளுங்களும் போட்ட இடத்துலயே கலீஜா இருந்தது. ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வர போறாங்களே, வீடு என்ன இவ்ளோ கலீஜா இருக்கு? வீடு கலீஜா இருந்தா அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி என் மரியாதையே போயிடும். வீடு இவ்ளோ கலீஜா இருக்கிறது பார்த்தா என்ன சொல்லுவாங்க? மாமியார்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்களுக்கும் உடம்பு சரியில்லை. அவங்க வர்றதுக்கு முன்னாடி வீடை சுத்தபத்தமா கிளீன் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். உடனே வனிதா வீடு சுத்தபத்தமா வச்சுக்கிறதுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமியார் படுத்துக்கிட்டே மருமக வேலை செய்யறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, வீட்டை கூட்டி பெருக்கிறது இவ்ளோ பெரிய கஷ்டமா? சிஸ்டம்ல உக்காந்து எவ்வளோ வேலை வேணாலும் செய்யலாம், ஆனா இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய முடியல. ஐயோ, என் மாமியார் இவ்வளவு நாளா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கட்டியும் சீக்கிரமா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணணும். இப்படி வீடெல்லாம் கிளீன் பண்ணி அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டா. அதுக்குள்ள அவங்களும் வந்துட்டாங்க. வந்த உடனே வனிதாவுக்கு விஷ் பண்ணி கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு வனிதாவோட வீடு எவ்வளவு சுத்தபத்தமா வனிதா வச்சிருக்கா அப்படின்னு வனிதாவை பார்த்து பாராட்டினாங்க. வனிதாவும் சந்தோஷப்பட்டா. அதை கேட்டு சந்தோஷப்பட்ட வனிதா அவ செய்யற வேலையோட வீட்டையும் சுத்தபத்தமா வச்சுக்கணும்னு சுத்தபத்தமா வச்சுக்க ஆரம்பிச்சா. எல்லாமே பார்த்த காந்தம்மா ஃப்ரெண்டான அனுசூய அம்மாவுக்கு மனசுக்குள்ளேயே thanks சொன்னாங்க.